Praise the Lord. Hallelujah. இந்த காலை வேளையில் உங்களை யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். தேவனை ஆராதிக்கிற பரிசுத்தமுள்ள ஓய்வு நாளிலே கூடி வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்துகிறேன். தேவனுடைய சபையாக, விசுவாச குடும்பங்களாக, தேவ பிள்ளைகளாக நாம் கூடி வருவது மிகப்பெரிய சந்தோஷம். அது தேவனுடைய சித்தம். சபை கூடி வருதலை விட்டுவிடாமல் இருக்கிற பிள்ளைகள் பாக்கியவான்கள். அல்லேலூயா. காரணம் என்ன? தேவன் நம்மை அவருக்காகவே இந்த பூமியிலே அவருடைய சாயலாகவே உண்டாக்கினார். அவரை சேவிக்கிற சந்ததியாகவே நம்மை ஆசீர்வதிக்கிறார். இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்களின் துதியை சொல்லி வருவார்கள் என்ற நம்பிக்கையோடு கர்த்தர் நம்ம மேலே ஒரு வாக்காய் அவர் கொடுக்கிறார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கூட நாம் ஏன் கர்த்தரை பாடி ஆராதிக்க வேண்டும், ஏன் நாம் கர்த்தரை கீர்த்தனம் பண்ண வேண்டும் என்ற கேள்வி அநேகருக்குள் உண்டு. ஆண்டவர் எனக்கு ஒன்றும் செய்யலை, ஆண்டவர் என்ன இன்னும் ஆசீர்வதிக்கலை, நான் சோர்ந்திருக்கிறேன், இத்தனை பிரச்சனை, இத்தனை பலவீனம். No, no, no. நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளாய் ஆண்டவருக்கு கடைசி வரை வாழும்படிக்குத்தான் தேவன் உங்களை எல்லா சூழ்நிலையின் நடுவிலிருந்தும் உங்களை ஆராதிக்க வைக்க பலன் தருகிறார். அல்லேலூயா. இந்த காலை வேளையில கூட நாம் தீர்க்க தரிசனமான ஒரு வார்த்தை பார்த்து கர்த்தரை இன்னும் ஆராதிக்க போகிறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 59ஆம் சங்கீதம் 17ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். என் பெலனே, உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன், தேவன் எனக்கு உயர்ந்த அடைக்கலமும் கிருபையுள்ள என் தேவனுமாயிருக்கிறார். ஹல்லேலூயா. சங்கீதக்காரனுடைய வாழ்க்கையில எல்லாமே விரோதங்கள், தடைகள், பிரச்சனைகள், குழப்பங்கள், வனாந்தரங்கள், இப்படி பலவிதமான வேதனைகள், அவனை சுற்றி சுற்றி சத்துருக்கள். இதன் நடுவிலே அவனுக்கு ஒரு பலன் இருந்தது. ஹல்லேலூயா. என் பலனே, கர்த்தர் அவனுக்கு பலனாய் இருந்தார். சோர்ந்து போகாத நீங்கள் உங்கள் வாழ்க்கையில எல்லா நிலைக்கு நடுவிலும் தேவன் உங்களுக்கு பலனாயிருக்கிறார், பலன் தருகிறார். அவரே பலன். ஹல்லேலூயா. ஆகவே உங்கள் ஆத்துமா, ஆவி, சரீரத்திலே பலன் உண்டு. விசுவாசிக்கிறீங்களா? அதை நினைத்து கர்த்தரை துதித்து கீர்த்தனம் பண்ணி ஆராதிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, ஒரு உயர்ந்த அடைக்கலம் உள்ள தேவன் அவர்தான் நமக்கு உயர்ந்த அடைக்கலம். பரலோக ராஜ்யத்தின் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவர் நம்முடைய தேவனாயிருக்கிறார். ஹல்லேலூயா. நம்மை எந்த சூழ்நிலையும் கைவிட மாட்டார். நாம் தாழ் நிலையில் இருந்தால் நம்மை தூக்கி எடுத்து அவர் ஆசீர்வதிக்கிறார். எல்லா நிலையிலும் நம்மை உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிற தேவன். கவலைப்படாத, உங்கள் வாழ்க்கையில ஒரு பெரிய மேன்மை உண்டு. மூன்றாவதாக அவர் கிருபை உள்ள தேவன். அவர் ஒவ்வொரு நாளும் கிருபை தந்து நம்மை நடத்துகிறார். கைவிடவே மாட்டார். சந்ததிகளை கைவிட மாட்டார். அவர் கிருபை என்றென்றைக்கும் உள்ளது. நாம் அவரை துதித்து ஆராதிப்பதிலே சோர்ந்து போகக்கூடாது. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? ஒப்பு கொடுக்கலாமா? எங்கள் பெலனாகிய கர்த்தாவை உம்மை துதித்து இந்த காலை வேளையில ஆராதித்து மகிமைப்படுத்துகிறோம் அப்பா. இந்த வேளையில கூட ஆண்டவரே, சோர்ந்திருக்கிற, பலவீனப்பட்டிருக்கிற, ரட்சிப்பு இல்லாமல் இருக்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். மனமுடைந்து வியாதி, பலவீனம், போராட்டம் என்று சொல்லியிருக்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். நீர் இப்பொழுது ஒவ்வொருவருக்குள்ளும் ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளும் பலனாய் இறங்குவீராக, பலனாய் இறங்குவீராக. அந்த பலத்தால் உம்மை துதிக்க, ஆராதிக்க, கீர்த்தனை பண்ண உதவி செய்வீராக. பிசாசு கொண்டு வந்த பலவீனமெல்லாம் மாறுவதாக, வியாதி எல்லாம் நீங்குவதாக என்று ஜெபிக்கிறேன். பிரச்சனை, போராட்டத்தை கொண்டு வந்து உம்மை ஆராதிக்க முடியாதபடி தடை பண்றது எல்லாவற்றையும் விடுவித்து ஆசீர்வதிப்பீராக. அதோடு கூட தாழ்நிலையில் இருக்கிற, ஒன்றுமில்லாமல் இருக்கிற, போராட்டத்தில் இருக்கிற பிள்ளைகளை விடுவித்து தாவீதை உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்த தேவனாய் வெளிப்பட்டது போல ஒவ்வொரு வாழ்க்கை உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து உம்மை துதிக்க, ஆராதிக்க, நன்றி சொல்ல உதவி செய்யும். நீர் கிருபையை தந்து வழிநடத்தி ஆசீர்வதியும். எல்லா மகிமை கனம் துதி உமக்கு செலுத்தி மீண்டுமாய் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒவ்வொரு நாளும் கர்த்தரை நாம் பாடுவோம், கீர்த்தனம் பண்ணுவோம். அவர் பலனாய் இருப்பார். ஆமென்.